இந்திய திருநாட்டின் 76வது குடியரசு தினத்தன்று நாம் ஏற்கும் உறுதிமொழி: பெற்ற சுதந்திரத்தினை பேணி பாதுகாப்போம். சாதி, இன, வட்டார, மத அல்லது மொழி பாகுபாடு ஏதுமின்றி அனைத்து மக்களின் உணர்வுபூர்வ ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் பாடுபடுவேன் என்று உளமாற உறுதியேற்கிறேன். எங்களிடையேயான அனைத்து வேறுபாடுகளையும் வன்முறையில் ஈடுபடாமல் அரசியலமைப்பு சட்ட வழிமுறைகளை பின்பற்றி தீர்த்துக் கொள்வேன் என்று உறுதியளிக்கிறேன். தீண்டாமையை அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் சொல், செயல், வாக்கு என்ற எந்த வகையிலும் வலியுறுத்த மாட்டேன் என்று உறுதியேற்கிறேன். மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரத்தான நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி ஏற்கிறோம். தூய்மை நகருக்கான முயற்சியில் நான் பங்கேற்பதுடன் என் குடும்பத்தாரையும் சுற்றத்தாரையும் முழு ஆர்வத்துடன் பங்கேற்க ஊக்குவிப்பேன். ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழி பைகளை தவிர்ப்பது குறித்து நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். இந்திய குடிமகனாகிய நான் சாதி, மதம், இனம், மொழி, சமூக பொருளாதார பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்துவேன். குழந்தை திருமணம் பற்றி தெரிய வந்தால் அதை தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா முயற்சிகளிலும் ஈடுபடுவேன். நான் குழந்தை தொழிலாளர்கள் இல்லாத சமூகத்தை உருவாக்கிட உறுதுணையாக இருப்பேன். பெண் உரிமைக்காகவும் பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் மாணவர்களுடைய மேம்பாட்டிற்காகவும் பாடுபடுவேன் என உளமாற உறுதியேற்கிறேன். நாட்டின் இறையாண்மையையும் ஒற்றுமையையும் மத நல்லிணக்கத்தையும் ஊழல் ஒழிப்பையும் நிலைநாட்டுவேன் என்று இந்த குடியரசு தினத்தன்று உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.